உலக புகையிலை தினம் நூற்றுக்கும் மேற்பட்ட பல் மருத்துவ மாணவ மாணவிகள் பங்கேற்ற சைக்கிள் விழிப்புணர்வு பேரணி. ஆண்டுதோறும் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி உலக புகையிலை தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாள் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவமனை சார்பாக கோவை பந்தயசாலை பகுதியில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை எஸ் என் ஆர் அறக்கட்டளையின் நிர்வாக அறக்காவலர் சுந்தர் மற்றும் பந்தயசாலை காவல் நிலைய ஆய்வாளர் கந்தசாமி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவியர்கள் பதாகைகளை ஏந்தி ஊர்வலமாகவும் சைக்கிளிலும் சென்றனர். இப்பேரணியின் வாயிலாக புகையிலை பயன்பாட்டின் தீங்குகள் குறித்த முக்கிய கூறுகள் எடுத்துக் கூறப்பட்டது. விழிப்புணர்வு பேரணியில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை செயல் அதிகாரி சி வி ராம்குமார் மற்றும் எஸ் என் ஆர் அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி மகேஷ்குமார், ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவமனை முதல்வர் தீபானந்தன் உள்ளிட்ட ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆ ஆ உள்ளே விழுந்துருங்க. மேத்யூ, இப்போ போட்டிருக்கேல அந்த லொக்கேஷனுக்கு வா. உனக்கு ஒரு லொக்கேஷன் போட்டிருக்கேன், அங்கே வா. அதுக்கு தான் கூப்பிட்டேன். ஆமாம் ஆமாம், இப்போ இப்போ போட்டிருக்கிறது சுங்க ரவுண்டான.
Sir ready.
வணக்கம், அஹ், காலை வணக்கம். ஸோ மே முப்பத்தி ஒன்று நம்ம உலகம் பூரா உலக சுகாதார அமைப்பு வந்து நம்ம உலக புகையிலை எதிர்ப்பு தினமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அதை முன்னிட்டு எஸ்என்ஆர் சன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் ராமகிருஷ்ணா பல் மருத்துவமனை இன்னைக்கு வந்து ஒரு சைக்கிள் பேரணி, விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி இன்னைக்கு நம்ம நடத்தியிருக்கோம். அஹ், மதிப்புக்குரிய திரு சுந்தர் சார் அவர்கள் எங்களோட மேனேஜிங் ட்ரஸ்டி கொடியசைத்து து- துவக்கி வைத்தார் இந்த பேரணியை. இது பார்த்தீங்கன்னா உலகம் பூரா நம்ம இந்த மே தேர்ட்டி ஃபஸ்ட் நம்ம இந்த கொண்டாடுறோம். எதுக்குன்னா ஆஹ், புகையிலை எதிர்ப்பு தினம் அஹ், கொண்டாடுறோம். ஸோ இந்த புகையிலை பார்த்தீங்கன்னா ஆஹ், உலகம் பூரா நிறைய பிரச்சனைகள் உருவாக்கிட்டு இருக்கு. முக்கியமாக பார்க்கும்போது நம்ம குழந்தைகள், டீனேஜர்ஸு, பெரியவங்க, வயது வித்தியாசம் இல்லாமல் இந்த புகை எல்லாத்துக்கும் பாதிப்பாக இருக்குங்க. அனைத்து வகை புகையிலையுமே நமக்கு பகை தான். ஸோ நான் நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க, நான் சிகரெட் ஸ்மோக் பண்ணுறதில்ல, பீடி ஸ்மோக் பண்ணுறதில்ல, ஸோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் புகையில்லா புகையிலே தான் யூஸ் பண்ணுறேன், புகையில தானே எல்லாமே இருக்குது, புகை இல்லாமல் யூஸ் பண்ணால் அந்த ப்ராப்ளம் இல்லையான்னு நினைக்கிறாங்க. அப்ப அது தவறு. எல்லா வகை புகையிலையும் நமக்கு பகையே தான். ஸோ அதோட விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு இந்த சைக்கிள் பேரணி நம்ம இன்னைக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு. அண்ட் அதே மாதிரி அஹ், புகை இல்லாத புகை ப- பழக்கம் இல்லாதவங்களுக்கும் பக்கத்தில் புகை பிடிக்கிறவங்க இருந்தாங்கன்னா அதுவுமே அவங்களுக்கு ஒரு தீங்கு தான். நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட போகிறோம், இல்லை ஃபேமிலியில் அவங்க அப்பா ஸ்மோக் பண்ணுறாரு, அவர் ஹஸ்பண்ட் ஸ்மோக் பண்ணுறாருன்னா ஸ்மோக் பண்ணுற இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அது பாதிக்குதுன்னு நிறைய ரிசர்ச் சொல்லியிருக்கு. ஸோ இது மூலமாக நான் சொல்லிக்கிறேன், யாரும் புகையிலையை பயன்படுத்த வேண்டாம். Thank you.